மீனராசிக்காரர்கள் எப்போதுமே சொல்லணும்னா பெருசு பெருசாலாம் கனவு காண மாட்டாங்க, பெருசு பெருசா ஆசையும் பட மாட்டாங்க. தனக்கு என்ன வேணுமோ அப்படின்றது ரொம்ப குறைவான எண்ணிக்கையிலும் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களை மட்டுமே தான் நினைச்சுப்பாங்க இந்த மீனராசிக்காரர்கள். இவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா லட்சாதிபதியா வாழணும்ப்பா, இந்த உலகத்திலேயே எங்கிட்ட தான் அதிகமான செல்வம் இருக்கணும்ப்பா அப்படின்ற மாதிரியும், இல்ல மற்ற விஷயங்களையும் இவங்களுக்கு அதிகமான மனசுல கவலைகள் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. குறைவான விஷயங்களை வச்சு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாலே போதும் என்று நினைப்பார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட விஷயங்கள் என்ன தெரியுமாங்க? அடிக்கடி சண்டைகள், சச்சரவுகள், குடும்பத்துக்குள்ள நிம்மதி இல்லாமல் இருப்பது, குடும்பத்தார்கள் எப்போதும் இவர்களை பற்றி தவறுகளாக பேசுவது, தரைக்குறைவாக பேசுவது, இவர்களை இழிவுபடுத்தி பேசுவது, மற்றவர்கள் முன் அவமானப்படுத்துவது என்று எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மீனராசிக்காரர்களுக்கு என்ன செய்வது, ஏன் இப்படி செய்கிறார்கள், இதுல இருந்து நம்ம எப்படி விடுபடுவோம் அப்படின்றது எந்த ஒரு விதத்திலையுமே அவங்களுக்கு தெரியவே இல்லைங்க. முழுக்க முழுக்க மீனராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெரும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் தான் ஏற்படுத்தியிருக்கு. இப்ப வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் சாமி இப்படி நடக்குதுன்னு கண்ணீர் விடாத நாட்கள் கிடையாது. ஒவ்வொரு நாளுமே இவங்க அழுதுகிட்டு தாங்க இருக்காங்க. நிம்மதியை தொலைச்சு ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்கன்னா அது இந்த மீனராசிக்காரர்கள் தான். மீனராசினுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டு, தனக்கு பிடிச்ச ஒரு காதலன் காதலி இழந்துட்டு வேண்டாத ஒரு வாழ்க்கைய, விருப்பமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியதுன்னா அது இந்த மீனராசினுடைய வாழ்க்கை தான். மீனராசினுடைய மனசுல எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சாமி இந்த வாழ்க்கை எனக்கு வாழவே பிடிக்கல, எல்லாத்தையுமே இழந்துட்டேன், உயிர் மட்டும்தான் சாமி மிச்சம் இருக்கு, இந்த உயிரை மட்டும் எனக்கு ஏன் கொடுத்து வச்சிருக்க, இதையும் எடுத்துக்க வேண்டியதானே சாமி அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே மீனராசிக்காரர்கள் கண்ணீர் விட்டுக்கிட்டு தாங்க இருக்காங்க. இரவு ஒரு நாள் கூட நிம்மதியான தூக்கத்தை இவங்க வாழ்க்கையில சந்திச்சதே கிடையாதுங்க. ஏன்னா ஒரு நாள் தூங்கலான்னு படுப்பாங்க, ஆனா படுத்த நிமிஷமே தூக்கம் வந்துருமான்னு கேட்டீங்களா, பலவிதமான சிந்தனைகளும் யோசனையும் இவங்களுடைய மனசை அப்படியே காயப்படுத்திட்டு தூக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்த மொத்தமாவே இல்லாம பண்ணிருச்சுங்க. இப்ப வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில நிம்மதி இழந்துட்டு தான் இருக்கோமே என்ற ஒரு வருத்தம் என்பது இவங்களுக்கு பல மடங்கு அதிகமா இருக்கு இந்த மீனராசிக்காரர்களுக்கு. ஏன்னா இப்ப வரைக்கும் மீனராசிக்காரர்கள் படாத பாடு படாத துன்பங்கள் கிடையாதுங்க. எல்லா இடங்களுக்கும் செல்லும் போதும் யார்கிட்ட அன்பு காமிக்கிறது, யார் நமக்கு உண்மையா இருப்பா, யார் மேல நம்ம பாசம் வைக்கணும்னு எந்த ஒரு விவரமும் தெரியாம எல்லார் மேலையும் அன்பையும் பாசமும் வச்சு கடைசியில ஏமாந்து நிற்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த மீனராசிக்காரர்கள் தான். இப்ப வரைக்கும் மீனராசிக்காரர்கள் ஏமாற்றத்துல ரொம்பவே பரிதவிச்சு இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்னு ஒண்ணு இருக்கு. இதனால் வரைக்கும் நடந்த காலங்கள் அதுங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் என்பது இருக்குது பாத்தீங்களா, அது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்டதாக மாறப்போகுது, இந்த மீனராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு துன்பப்பட்டிருந்தாலும் சரிங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றதையும் தெள்ள தெளிவாக இந்த ஒரு பதிவுல பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா முன்னே வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரிங்களா? சரி, மீன ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில் என்ன தெரியுமாங்க மாறப்போகுது? இவ்வளவு நாள் வரைக்கும் இந்த மீனராசிக்காரர்கள் எதை தன்னுடைய வாழ்க்கையில மொத்தமா இழந்துட்டேன்னு நினைச்சு அழுதாங்களோ கண்ணீர் விட்டாங்களோ அதுல தாங்க முதல் மாற்றமே ஏற்பட போகுது. அப்படி என்ன விஷயம் யோசிக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன், இந்த கடன் அப்படின்றது ரொம்ப அதிகமாயிடுச்சுங்க. கடனை கட்ட முடியாத அளவுக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஆனா திடீர் பணவரவு என்பது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டு நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய மொத்த கடனையும் அடைக்கக்கூடிய நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசிக்காரர்கள் என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு கடன் இருக்கு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. என்னுடைய வாழ்க்கையில நான் கடனே இல்லாம இருக்கேன்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட சின்ன சின்ன கடன்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான கடன்கள் வரைக்கும் முழுவதுமாக தீருங்க. இவ்வளவு நாள் தன்னுடைய வாழ்க்கையில இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துச்சு, கஷ்டமா இருந்துச்சுன்னு எத்தனையோ விஷயங்கள் நினைச்சு நீங்க காயப்பட்டிருப்பீங்க. ஆனா அதற்கான தீர்வாக இது இருக்கும். இந்த ஒரு கடனை முழுவதுமே அடைச்சு சந்தோஷமான வாழ்க்கைக்குள்ள செல்வார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில யாரை நம்புறதுன்னே இப்ப வரைக்கும் தெரிஞ்சிருக்காது. அதாவது தன் கூட இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு அதிகப்படியான நம்பிக்கை அவங்க மேல வச்சிருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில யார் நல்லவங்க, உண்மையாவே இந்த மீனராசிக்காரர்களுக்கு மேல யார் உண்மையான அன்பு வச்சிருக்கா அப்படின்றது எல்லாமே தெள்ள தெளிவாக விவரமாகவே புரிஞ்சுக்க முடியுங்க இந்த மீனராசிக்காரர்களால. அது மட்டும் இல்லைங்க, தொழில் தொடங்கினாலும் சரி, இல்ல வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் சரி, அதிகப்படியான துன்பங்களும் பிரச்சனைகளும் எப்போதும் நடந்துகிட்டே தான் இருக்கும் இந்த மீனராசிக்காரருடைய வாழ்க்கையில. இவர்கள் பிரச்சனைகள் இல்லாம யாருக்கிட்டையும் சண்டை போடாம வம்பிழுத்துறாம தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள சிக்கிக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை மாட்டிக்காம எப்படியாவது தப்பிச்சிடணும், தேவையில்லாத பிரச்சனைகளை போயிடக்கூடாதுன்னு நினைச்சாலும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடப்பது கிடையாதுங்க. இவர்கள் என்னதான் ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் அந்த பிரச்சனைங்கிறது இவங்களுடைய வாழ்க்கையில தேடி தேடி வந்து இவங்களை ரொம்பவே காயப்படுத்துவதோடு மனசுல ரொம்பவே தவறான விஷயங்களையும் யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. மீனராசிக்காரர்கள் என்னதான் எல்லா இட நேரங்களையும் எல்லாருக்கும் அன்பும் மரியாதையும் கொடுத்தாலும் இந்த மீனராசிக்காரர்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அன்புலையும் பாசத்திலையும் 1% கூட நான் சொல்றேங்க, யாரும் இவர்கள் மேல காமிப்பதும் கிடையாது, இவர்களுக்காக செய்வதும் கிடையாது. இவங்களுடைய அதாவது இந்த மீனராசி வச்சு என்ன தேவை நமக்கு இருக்கு, அந்த தேவையை நம்ம எப்படி பூர்த்தி செஞ்சுக்கலாம்ன்றத வரைக்கும் பொறுமையா இருப்பாங்க. இந்த மீனராசிக்காரருடைய தேவை முடிஞ்சது அந்த ஒரு நிமிஷத்திலேயே இவர்களை அப்படியே தூக்கி குப்பையில போட்டுருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மீனராசிக்காரர்களை எப்போதுமே காயப்படுத்தி கஷ்டப்படுத்துறதுல மற்றவங்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம் என்பது இருக்கும். ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது மாறி நல்லது நடக்க ஆரம்பிக்குங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில யாரோ நினைச்சு எல்லாருமே உங்களுக்கு உண்மையா இருப்பாங்கன்னு நினைச்சு அவங்கள நம்பி நீங்க நிறைய விஷயங்களை இழந்துட்டீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட இழப்புகள் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். மீனராசினுடைய வாழ்க்கையில ஒட்டுமொத்த கஷ்டங்களும் தீர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்வாருங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல.
இந்த மீனராசிக்காரர்கள் வெளியூர் பயணங்கள் போறாங்க, முக்கியமா தொழிலுக்காகவும் இல்ல வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் வெளியூர் பயணங்கள் போக வேண்டியது இருக்குன்னா கண்டிப்பா இந்த காலகட்டங்கள்ல நீங்க போகக்கூடிய அந்த பயணத்தின் மூலியமா உங்களுக்கு ஏற்ற அந்த லாபத்தையும், முக்கியமா நீங்க எந்த ஒரு காரியத்திற்காக போறீங்களோ அதை ரொம்ப எளிமையா செய்ய முடிக்க முடியும். இதனால் வரைக்கும் இந்த மீனராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள் செய்யும் போது ரொம்ப அழைவாங்க, அழைஞ்சிதான் ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படி அலைய வேண்டிய அவசியம் என்பதற்காகங்க ரொம்ப எளிமையாவே நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக போராடிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த ஒரு விஷயம் ரொம்ப எளிமையா உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனசளவுல யாரையுமே ஏமாத்தக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். இப்படி யாரையும் ஏமாத்தக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய இவர்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு புது நபர்கள்ட்டையும் ஏமாறக்கூடிய விஷயம் என்பது கொஞ்சம் அதிகமாவே இருக்குங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட ஏமாற்றத்திலிருந்து தப்பித்து வாழ்க்கையில மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பார்கள் மீனராசிக்காரர்கள். மீனராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல குடும்பத்துக்குள் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களும் சரி, இல்ல பெரிய அளவிலான துன்பங்களும் சரி, அது முழுவதுமாக தீர்ந்து மனசளவுல உண்மையாவே நல்லது நடக்க ஆரம்பிக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில. இவர்கள் இழந்த எல்லாத்தையும் மீட்டெடுத்து வாழ்க்கையில சந்தோஷமா வாழ ஆரம்பிப்பார்கள் வருகின்ற காலங்கள்ல. அது மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல கணவன் மனைவி பிரச்சனைகள் முழுவதுமாக தீரும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. முக்கியமா இந்த மீனராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொல்றேங்க, திருமணம் ஆகணும், திருமணத்திற்காக ரொம்ப போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில அந்த திருமணத்தை பெற்று திருமண பாக்கியத்துடனும் குடும்ப வாழ்க்கையில சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வார்கள் இவர்கள். இனி இவர்களை பார்த்து எல்லாரும் பொறாமைப்படும் அளவிற்கு வாழ்க்கையில சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கைன்றது அமையும். எல்லோருமே இவங்களை பார்த்து பொறாமப்படுவாங்கங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சந்திக்கிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இனி எதை பார்த்தும் கவலைப்படவோ இல்ல கண்ணீர் விட்டு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. முழுக்க முழுக்க மீனராசினுடைய வாழ்க்கையில எல்லா துன்பங்களையுமே தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இனி கவலைப்படாம இருங்க, முழுமையான மனசோடு இருங்க. எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை நிறைச்சு துக்கங்களை போக்கி மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கும். நீங்க ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் என்பது உறுதியாகவே நடக்க ஆரம்பிக்கும். அதனால ரொம்ப யோசிக்காம கவலைப்படாம இருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள் சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.